அழகு. இப்பொழுது நிறைவாக Annabharathi வர்றாங்க. பெரிய கரகோஷம் கொடுங்க, பாராட்டு. வாங்க. இந்தா பார்த்தீங்களா, நாய்க்குட்டி கூட எங்கள் பட்டிமன்றத்தை பார்க்க. அது ஒரு போட்டோ எடுமா, போட்டோ போட்டோ.
ஏன் சார்?
ஏன்னா நாளைக்கு எவனும் கேட்டுறக்கூடாது. ஏ உன் ஜோக்கில் எந்த நாய் கேட்கும் தான் போட்டோ எடுத்தேன். என்ன போட்டோ என்ன வாடா கருப்பா. ஐயோ அவன் இன்னைக்கு க என்னையத்தான் கடிக்கிறக்கே வந்திருக்கான் போலியே. நீ இறங்கடா அவனை உன்னை வச்சுக்கிற அப்படின்னு. ம் ம் ஏண்டா நானே பெரிய கட்டி ஏன்ட்டே கடி ஜோக்கா.
ஹலோ,
பேசுப்பா, பேசிட்டியா இல்லை இனிமேல் பேச போறியா?
ஆர இப்போதான் ஆரம்பிச்சிட்டுமா சார்?
பேசுங்க பேசுங்க. இல்லைம்மா, நல்ல நேரம் வந்து காலைல ஏழை ஆளுக்கு ராகு குளிகை கௌதமி.
அந்த அளவு போயிட்டீங்களா நீங்க சார்?
ம்
உண்மையிலே ரொம்ப அருமையான ஒரு ரசிகர்கள். ஒரு தம்
ம் இப்போத்தான் என்கிட்ட சொன்ன, என்ன சார் இப்படி உட்காந்துருக்காங்க மந்துன்னு அப்படின்னா உடனே மைக்கிட்ட போய் அருமையான ரசிகர்கள் பொய் புரணி பேசுகிற போல நிறுத்துமா?
இல்லை ஒரு தமிழ் வண சார் ஒரிஜினலாக இருக்குது சார்.
ஏன்டா?
ஒரு தமிழ் வணக்கத்தோடு சாகும் போதும்
சொல்லுங்க சொல்லுங்க. விளங்குன மாதிரி தான். உன்னையெல்லாம் கூட்டு வந்தா தான் நல்லா இருக்கும். ஒரு பொம்பளை பிள்ளை இறக்கி பேசுமான்னா சாகும் போதும், அவங்க கொல்லி போடும் போதும், இவங்க எரிக்கும் போதும். இப்படியா ஒரு பொம்பளை பிள்ளை பேசுறது?
இல்ல சார், வணக்கம், தமிழ் வணக்கம் தான்.
ஆ, தமிழ் வணக்கம் இப்படியா?
சாகும் போதும்
இப்பதானே செத்தா ஒரே ஆள் எத்தனை நிமிஷம் சாக முடியும்?
சொல்லிடாதீங்க சார். தமிழ் வணக்கம் தான் சார்.
போதும், ஊரை எல்லாமே இங்கே இதாகிட்டாங்க.
சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மனம் கமழ்ந்து வேக வேண்டும் என்று சொல்லி முத்தான தமிழுக்கு முதற்கோடி வணக்கங்கள் சொல்வது உங்கள் Annabharathi. தமிழுக்கு வணக்கம் சொன்னோன்னா கைத்தட்டல கொடுக்குறாங்களா மதுரை மக்களா கொக்கா அப்படின்னு நிரூபிக்கிறாங்க சார்.
ஆமாம், மதுரை மக்கள் கொக்கா, கோயம்புத்தூர் மக்கள் காக்கா.
ம்
வாங்க, நல்லபடியாக வந்துட்டீங்களா? சம்ப சந்தம். பார்த்து பார்த்து பார்த்து.
சார் வெறித்தனமான ரசிகர்கள் சார்.
ஆமாம், புது செருப்பு கிடச்சிருக்கல கூட்டத்தில் அவருக்கு சந்தோஷம்தான்.
அது எப்படி உங்க
போன தடவை விகேசி ஒன்றும் விளங்கலண்ணே, இந்த தடவை பேட்டை அமைஞ்சு போச்சு.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்
ஏன் செருப்பு தானே எடுத்துட்டே போனது? எனக்கு தெரியும்னா எனக்கு இழந்தவனுக்கு தெரியும்.
சார்? உண்மையிலே இவன் நேரம் நான் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
ம் என்ன
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை
கழுதையா?
கவிதை சார் சொன்னோன்னு என்னுடைய மக்கள் எப்படி கைத்தட்டல் கொடுப்பாங்க பாருங்க சார். உண்மையிலே நீங்க சாதா நடுவரா? நகைச்சுவையின் கர்ணனை சொல்றதுக்கு முன்னாடியே கை தட்டுறாங்க பாருங்க அக்கா.
யார் தெரியுமா?
யாரு
நான் கூட்டு வந்தாள் பூரா அங்கங்க இப்படி லேசா இப்படி திரும்புவேன், அங்கிட்டு திரும்புவேன் உட்காந்துருப்பேன்.
இங்க பாருங்க. சோ இப்ப முடிக்கும் போது எல்லாரும் எப்படி கைத்தட்டல் கொடுப்பாங்க பாருங்க. நகைச்சுவையின் கர்ணனை, பட்டிமன்றத்தின் முடிசூடா மன்னனை, அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனே.
ம் ச ரொம்ப முக்கியமா அது. உடனே உடனே மலர் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல சார், எங்கள் அணியை சாடாதீர்கள்.
ஏற்கனவே அவங்க சாடி போய் தான் கிடக்காங்க.
நடுவர்களே, நீங்க என்ன சாதா நடுவரா?
ஆ
நகைச்சுவையை வாரி வழங்குவதில் நீங்கள் ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அதான் நான் என் மீனாம்ப மக்களுக்காக நான் நகைச்சுவை வாய் வாங்குறேன்.
ஆஹா, அடா அடா,
அதை அதை என் தாய்க்கு உங்களை தான் பார்க்க இப்போ அவ்வளோ சந்தோஷம்.
ஆஹா, செம்மையா கைத்தட்டல் வருதே.
நன்றி, வணக்கம். ஆமாம்.
இருங்க சார்.
ம்
நகைச்சுவையை நடித்து காட்டுவதில் நீங்கள் ஒரு செவாலியர் சிவாஜி கணேசன்.
என்னப்பா என்னைய சொல்றியா? மீனாம்பலத்துக்கு வரும்போதே ஒரு அம்மா என்னை முறைச்சி பார்த்துச்சு.
ஆஹா, நகைச்சுவையை ஸ்டைலாக சொல்வதில் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
என்னை வரும்போது எங்கே போறேன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி மீனாம்பலம் போகிற சொன்ன உடனே அத்தனை பேர் எந்திரிச்சுட்டு கைதட்டி பார்க்கும்போது ஐயாவில் லுங்கியை கட்டிட்டு வர ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு அவர் போயிட்டார், லுங்கி அங்கேயே கிடைச்சிச்சு.
நகைச்சுவையை உலக நாடுகள் புறா சொல்வதில் உலக நாயகன் கமலஹாசன்.
ஆ அவ்வளோதாம்மா, முடிஞ்சுமா? அடுத்து வா. இந்த ஐயா கிளம்பிட்டார்ல, அவர் கிளம்பிட்டாருனாலே மொத்தமாக கிளம்பிருச்சுன்னு அர்த்தம்.
அடுத்து வருது நம்ம. அப்படியா? இருங்க சார், இருங்க. நகைச்சுவையை நவரசமாக சொல்வதில் நவரச நாயகன் கார்த்திக்.
ஏய் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ரொம்ப உள்ளே வந்த உடனே ரெண்டு பேர் ஓடியாண்டு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்ட உடனே நான் ரொம்ப மலர் வெளியை பார்த்து சந்தோஷப்பட்டேன்.
ஆஹா, அடி தூள் அப்படிலாமா சொன்னாரு.
ம்
நகைச்சுவையை சார்
போது தெரியும், ஆளை மறந்துட்டுனா விடு. ம் எல்லாம் நகைச்சுவை நாம பண்ணு.
பாசமாக சொல்வதில் கேப்டன் விஜயகாந்த்.
ஏய் நான் காந்தியா மாறுறதும் சுபாஷ் சந்திர போஸ்ரா மாறுறதும் நீ நடந்துக்கிற பொறுத்தாண்டா இருக்கு.
ஆஹா,
ஏன்னா என் ஊர்ல வந்து என்னை பற்றியே சொன்னீங்களே சந்தோஷமா.
நகைச்சுவை இளைஞர்களுக்கு பிடித்த மாதிரி சொல்வதில் இளைய தளபதி விஜய்.
வாய்ஸெல்லாம் பார்த்தாமா
கை தட்டுறாங்க சார், பேசிருங்க சார்.
வந்திருக்கிற இடம்.
மீனாம்பாள் புறம்
ஆ பார்த்தீங்களா, அந்த பிள்ளை நம்மகிட்ட இருந்து கொஞ்சமாக காப்பி ஒன்றுது மேடம். ஏன்னா அது அதாவதுங்க ரெண்டு பட்டிமன்றம் தாங்க என் கூட வராங்க பேச்சாளரா. மூணாவது இது நடுவராக இதுங்க. அன்னைக்கு நடுவராயிட்டு சார் ஒரு பேச்சாளர் குறை வர்றீங்களா, ஓட்டுக்கு ஆறாயிரத்தி ரூபா வாங்கிக்கிங்க அப்படின்னுச்சு. கிளம்பிட்டு நான் வண்டி எடுத்துட்டு ம்
சார் எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க பாத்தீங்களா சார்.
ம்
உண்மையிலேயே இவ்வளவு தூரம் ஒரு நகைச்சுவை நாயகனை இருங்க உண்மையிலேயே
என்ன உங்க அணி நீங்களே பேசி வச்சுக்கிறீங்க. இந்த வார இந்த இந்த ரெண்டு பேரும் முழிக்கிறத பாரு.
இல்ல சார்,
இது திட்டு, நான் பேசும் நீ சிரிச்சாடா, உடனே நான் பேசும் நீ சிரிச்சாக்கா.
இல்ல இல்ல உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் அப் காமெடினா அது உங்கள் மதுரைக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மதுரை முத்து சார் தான். ஆனா அப்படிப்பட்ட ஸ்டாண்ட் அப் காமெடியனை முதல் முதலாக மிமிக்ரி ஆர்டிஸ்டாக மாத்திருக்கக்கூடிய மீனாம்பாள்புரத்துக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நாங்களே நாங்க கொடுக்குறோம் சார். அதே போல உயிர் காக்கும் உன்னத சேவையை உயிர் மூச்சாய் செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பெருமைக்குரிய மகத்தான மருத்துவர் சரவணன் சாருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சார், நீ எனக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்கிறீங்க சார்?
ஆ பார்த்தீங்களா ஐயா, முக்கால் மணி நேரம் பேசிட்டு என்ன தலைப்புன்னு நம்மக்கிட்ட இந்த அம்மாலாம் அது வாட்டுக்கு உருண்டு உருண்டு
என்ன சார்?
அப்படின்னு ஆரம்பிச்சு முடிச்சுட்டு வந்து உட்காந்து. நீங்கள் இப்போ தான் தலைப்பே கேட்குறீங்க.
சொல்லுங்க சார், என்ன தலைப்பு?
இல்லறம் இனிக்க அப்படின்னா சுகர் வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
ம்
இல்லற இனிமையாவது ரசனையாவது யாரால?
ஆ
எங்கள் ஆண்களாலையா இல்லை பெண்களால?
நாங்க எந்த அணியில சார் பேசணும்?
நீங்கள் அங்கிட்டு போய் நின்று பேசுங்க எங்கிட்டாது. ம்
இல்ல சார், பெண்கள் அப்படின்ட்டு பேசணும்.
ஆ
என்னுடைய தாய் குலங்களை பாருங்க சார், புன்னகை அரசி
அப்போ நாங்கள் என்ன புழுங்கரிசியா? அவர் முன்பு பக்கம் சிரிச்சு தானே இருக்காரு. ஆ
சார். நாங்க கனவு கண்ணி.
ஆ அப்போ நாங்கள் என்ன கடல் பண்ணியா?
இல்ல சார், பெண்கள்னா யாரு தெரியுமா?
ஆ
கலைமகள் அம்சம்.
பார்த்தீங்களா சார், அவங்க மட்டும் கலைமகள் அம்சமா?
ஆமா சார், ஆமா.
அப்போ நாங்கள் என்ன களவாணி வம்சமா?
யார் காவல்துறை அதிகாரி கேட்டாதான் தெரியும்.
ம்
எங்க பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார் அப்படின்ட்டு சொன்னாங்கன்னா பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் சொல்லியிருக்காங்க சார்.
ம் பெண்ணுக்கு நாணத்தை வச்சா.
ஆமா சார்,
ஆ
இதுக்கு கவுண்டர் இல்லை, எல்லாம் மறந்து போச்சு போல போல சார்.
இப்போதே கிடையாது மேடம். இந்த
உண்மையில இப்ப இந்த மேடையில நான் நிரூபிச்சு காமிக்கிறேன் சார்.
ம் ம் ஆ
எங்க பெண்கள்லாம் பாருங்க சார், பெண்கள் மடியில பாருங்க சார், குவா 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 குவான்னு
வாத்து குஞ்சா?
குழந்தை குட்டி படுத்து கிடக்குது.
எங்க வாத்து குழந்தை எப்படி அங்கே கத்து? வா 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 என்ன கத்து? ஆ
இல்ல சார், குவா குவான்னு குழந்தை குட்டி படுத்து கிடக்குது. இதுவே ஆண்கள் சைட்ல சுத்தி நின்னு பாருங்களேன், பீடி சிகரெட்டை வச்சு சரு சரு சருன்னு ஊதிட்டு இருப்பாங்க. என்ன அர்த்தம்?
ஆ அதுதான் நீ தப்பா எடுத்துக்கிட்ட.
என்ன என்ன சார்?
சிந்திக்கிறான். பெண்கள் மடியில் குழந்தை குவா குவா என்கிறது, ஆண் சிந்திக்கிறான், அடுத்த குழந்தைக்கு என்ன செய்வது?
ம்
ஸ்கூல் ஃபீஸ் வேற இந்த அளவுக்கு கூட்டிட்டு போறாங்க.
சொன்ன உடனே இவங்க சிரிக்கிறாங்களே ஏன்
அவர் தானே சிந்திச்சதே, அவர் தானே. அப்புறம் அவர்கிட்டே போய் கேட்டீங்கன்னா ம்
சார்? உண்மையில பெண்கள் எவ்வளவு தூரம் தெரியுமா சார்? அதான் வள்ளுவர் சொன்னார், பெண் என்பவள் யார்?
ம்
தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண் என்றுதான் பெண்ணுக்குத்தான் உண்மையில வள்ளுவர் எழுதினாருன்னா ஆணுக்கு என்ன எழுதினார்? ஆண்கள்னாலே மோசம் சார்.
ஆ பார்த்தீங்களா?
ஆமா சார்.
அது பாரு, இந்த ஆண் அணியில் அது எழுதுனதே ஒரு ஆண்ன்றாங்க.
சார் எஸ்கூஸ் மீ, ஏங்க வள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் எழுதினாருன்னா என்ன காரணம்? பொறுமை காத்த வள்ளுவருடைய மனைவி வாசுகி இருந்தாதனால அவரால் வள்ளுவரால திருக்குறள் எழுத முடிஞ்சுச்சு. சொல்ல முடியுமா சார்?
ம் ம் ம்
சார் உண்மையிலேயே சொல்றேன் சார். அப்புறம் வந்து அருண் வந்து இன்னும் சொன்னாப்ல, ரேடியோவை கண்டுபிடிச்சது யாரு? டிவியை கண்டுபிடிச்சது யாரு? மைக்கை கண்டுபிடிச்சது யாரு? எல்லாமே ஆண் தான், ஒத்துக்கிடுறோம். ஆனா அந்த ஆணை கண்டுபிடிச்சது யாரு? பெண் தாங்க ஆணையை கண்டுபிடிச்சா. இல்லாட்டா நீங்களா பூசண முத்து போயிருவீங்க.
ரேடியோ கண்டுபிடிச்சதாரு
மார்கோனி யார் சார்?
எங்கள் ஏரியா கள்ளிக்குடி ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய பரந்தாமன் இன்ஸ்பெக்டர்.
ஆ என்ன சார்?
எங்கள் வீட்டில் காணாமல் ரேடியோ எங்கள் அப்பா காலத்தில் ஃபோன் பண்ணி அவர் தான் கண்டுபிடிச்சி இந்த இருக்க ஆர்மோ வீட்டிலேருந்து வந்து கொடுத்தார்.
ஐயோ ஐயோ
நீங்கள் எதுவும் தவறாக பேசாதீங்க.
சார், உண்மையிலேயே பெண்கள் நாங்கெல்லாம் சாமி சார்.
ம் நீங்கள் சாமியா?
ஆமா சார்.
அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பேய் பிடிக்குது?
பேக்கு கூட உங்க முகரக்கட்டைய பிடிக்கல, எங்களை தான் பிடிச்சிருக்கு. தட்டுக்கா கைய, உனக்காண்டி தான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஆனால் பரவாயில்லம்மா.
பொம்பளைங்க லேசா நினைக்காதே ராசா, அட ரசமும் பெருங்காயும் இல்லாம போனா மணக்காதே லேசா. பொம்பளைங்க லேசா நினைக்காதே அருணு, அட வீட்டுக்கு போகனா நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் களி தான் திங்கணும் அருணு. நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுக்கா, என்னக்கா நீங்க சார் எவ்வளவு ரசிக்கிறாங்க பாத்தீங்களா சார்?
ஏன்னா நீ தான் இப்போ கைதட்டு கேட்டால் உடனே ரசிக்கிறாங்கன்ற. ரசிச்சிருந்தா தான் கைதட்டு. என் கண்ணு மணிக்கு எவ்வளோ பிராடுத்தானா. அம்மா ஒரு நிமிஷம், நீங்கள் வேற நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்களா? நாளைக்கு நிகழ்ச்சிக்கு இப்பே வந்து உட்காந்துட்டீங்க. இவங்க இந்த பக்கம் இருக்க அணி, இது மேற்கு பக்கம் நினைக்கிறேன்.
ம் சரி
கைதட்டாட்டி போகிறாள், தட்டாலே ஒரு ஐயா ஐயா ஒரு அம்மா முளைச்சி பார்க்குது. சும்மா அருடி இது வரை கத்தி மாதிரி வந்துச்சுட்டார், நாலு தடவை கிழிச்சு விட்டுருச்சு.
சார் சார்
ம் ம்
சார் உண்மையிலேயே சார் பெண்கள் நாங்க நினைச்சா சிகரத்தை கூட தொட முடியும் சார்.
இந்த இடத்துல பெண்கள் உண்மையிலே பாராட்டி தான் ஆகணும்.
ஆமா சார்,
ஏன்னா சுனிதா வில்லியம்ஸ் என்கிற பெண் இரநூத்தி எண்பத்தாறு நாள் சொல்கிறீங்க விண்வெளிக்கு போயிட்டு வந்தாங்க.
ஆமா சார்.
இந்த மலைவாழ் இனத்தில் ஒரு பெண், படுகிற இடத்து பெண் என்னாச்சு, விமான ஓட்டியாக பதினேழு வயசில். கேரளாவில் நேற்று பார்த்த ஒரு காணொலியில் ஒரு கையே இல்லாத பெண் கலெக்டராக இருக்காங்க, அழகா.
ம் இன்னைக்கு ராணுவத்துல ஆபரேஷன் சிந்தூர், அத உண்மையில நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார் நீங்க பாத்திருப்பீங்க, அதுல தலைமையா இருந்தது கூட என்னுடைய பெண்கள் தான் தலைமையாக இருந்தார்கள் அப்படின்னு சொன்னா பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் சார்.
அந்த அதே போல திருச்சி விமான நிலையத்தில் போராடிக்கிட்டு இருந்த மூணு மணி நேரத்தில் ஒரு இளம்பெண் தைரியமாக அந்த விமானத்தை கீழே இறக்கி.
ம்
ஆக பெண்கள் நினைச்சால் சிகரத்தையும் தொட முடியும்.
ஆமா சார்.
ஆனா வாங்க ஐயா, அப்படியா இருந்த இந்த இந்த நகைச்சுவை முடிச்சுக்கிறேன், இது பயங்கர சிரிப்பா இருக்குமே. அப்படியா, மொத்தம் என்னையும் புதுசா? ஆஹா, ஐயோ போயிட்டு இப்பத்தான் அயன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, உடனே வந்துட்டார்.
சார் அப்படியா?
வர வர பார்த்தீங்களா? இது வந்து எதுனா ஒரு வகையான அன்பு,
ஆ எனக்கு என்னமோ நீங்க தான் சொல்லி வச்சு வர்ற மாதிரி தெரியுது.
வேற வழி இல்லை.
ஒரு பெரிய கைத்தல் கொடுத்துடலாம் ஐயாவுக்கு, மனமார்ந்த பாராட்டுக்கள். நன்றிங்கய்யா. இங்க பாருங்க தாத்தா எழு சார், சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதான் கஷ்டமான வேலை.
ம்
கரெக்டாக்கா? பாருங்க சார்.
அந்த மூணு பேர் கை தட்டினீங்கல்ல, உங்களுக்கு எத்தனை ஐட்டம் சமைக்க தெரியும்?
வெரைட்டி வெரைட்டி.
தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் நாற்பது வருஷம் உப்புமா தான் கிண்டுறீங்க.
ஹலோ,
அதுலேயும் ஏங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிச்சன்லேருந்து என்னமோ புதுசாக செஞ்சுருக்கான்னு அர்த்தம். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், ஆ
நான்லாம் சூப்பரா சமைப்பேன் சார். நான்லாம் சமைக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன் மணக்கும்.
ஆ ஆமாம், ஏன்னா சமைச்சு இறக்கிட்டு சாம்பாரில் ஒரு ஸ்ப்ரே அடிச்சு விடுவாங்க.
என் வீட்டுக்காரெல்லாம் நான் சமைச்சா மூக்கு முட்டை சாப்பிடுவாரு சார்.
நான் கோழி முட்டை கேள்விப்பட்டிருக்கேன், மூக்கு முட்டை இன்னைக்கு தாங்க புதுசா.
சத்தியமா சார். இப்ப சம்மர் சீசனுக்கு கூட அக்கா உங்களுக்கு ஏதாவது சமையல் டவுட்னா என்னுடைய Anbudan Annabharathi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கக்கா. அந்த அளவு சமைப்பேன் சார்.
ம்
இப்ப சம்மர் சீசன்ல புதுசா ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்
தர்பூசணி சட்னி வச்சா
அவ்வளோதான், கிட்னி கீழே விழுந்து கிடப்பேன். வேற என்ன செய்ய போறேன், இதான் நடக்கும். ம்
போன வாரம் என்ன வச்சேன் தெரியுமா சார்? நொங்கு சாம்பார் வச்சேன் சார்.
ஐயோ,
கொள்ள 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 கொள்ளன்னு
நங்கு நங்கு தலையில கொட்டிட்டு போயிட வேண்டியதான்.
சார். இப்ப அடுத்த வாரம் என்ன டிஷ் வைக்க போறேன் தெரியுமா? பலாப்பழத்துல சட்னி வைக்க போறேன் சார்.
ம் அம்மா
அப்படி வைங்க சார். டிஃபரெண்ட் டிஃபரெண்டா டிஃபரெண்டா சார்.
கவனிச்சுக்கங்க ஆண்கள் அணி.
நான்லாம் சமைச்சா சத்தியமா சார் என் வீட்டுக்காரருக்கு அப்படியே நாக்குல நிக்கும்.
ம் ஆ ஏன் சேர் போட்டு உட்கார சொல்ல வேண்டியானே?
அன்னலட்சுமி வீட்டுக்காரர் முந்தானத்தை எனக்கு போன் பண்ணார்.
ஆ உனக்கு எதுக்கு போன்? என்ன மாறி மாறி போன் பண்ணிக்கிறீங்க? சரி, நான் தான் அனாதையா கிடக்கணும். பாருங்க, இவங்க வீட்டுக்கு எங்கே போன் என்னை தாண்டி போயிருக்கு போகணும். எனக்கு அதான் என்னடா நெட்வொர்க் ப்ராப்ளம் போலன்னு பார்க்குறேன். இந்த சுவிட்ச் ஆஃப் ஆகி மூணு நாள் ஆச்சு.
என்ன சொன்னாருன்னு கேளுங்க.
ஏன்னா உங்கள்கிட்ட தானங்க சொன்னார்.
அம்மா அன்னலட்சுமி அன்னபாரதின்னு ஒன்னா பேர் வச்சிருக்கிறீங்க, ஆனா நீலாம் நல்லா சமைப்பிக்க சமைக்கமா, உன்னோட யூடியூப் சேனல் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னாரு.
ஆ அவ்வளோதான், விளங்காம போகிறதுக்கு தான். ம்
நல்லா சமைக்கிறமா, ஆனா அன்னலட்சுமி சமைக்க ஆரம்பிச்சா சமைச்சு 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 என் நாக்கே செத்து போச்சுமாங்கிறாரு சார்.
ம் ம் அடக்கம் பண்ணிருங்க.
கடவுளே, நாக்க அப்படி இல்ல சார்.
ம் ம் எப்படி இருக்கணும்?
சமையல் எப்படி இருக்கணும்? கண்ணதாசன் அழகா சொல்லுவாருங்க, கவியரசர் கண்ணதாசன்.
ஓ ஓ ஐயர் சாம்பார் வைக்கிற சொல்லியிருக்காரு.
சமையலுக்கும் மையலுக்கும் ஓர் எழுத்து பேதம், சமையலுக்கும் மையலுக்கும் ஓர் எழுத்து பேதம், சமையலிலே மையல் இருந்தால் மணக்குமடி சாதம் அப்படின்னு பாருங்க.
ம் ம்
அப்படி மணக்க மணக்க நாங்க பெண்கள் எத்தனை அவதாரம் எடுக்கணும் தெரியுமா சார்?
ஓ ம்
புருஷன் உழைச்சு களைச்சு வரும்போது சாம்பார் மாதிரி மணக்கணும்.
ம்
புருஷன் எழுத்த வீட்டுக்காரிய பார்த்தாருன்னா கடுக்கு மாதிரி வெடிக்கணும்.
ஓ
புருஷன் ஏதாவது ரொமான்ஸா பேசினாருன்னா சாதம் மாதிரி குழையணும்.
ஆ
மொத்தத்துல அப்படியே அன்புல பால் மாதிரி பொங்குறோம் சார். அதான் சார் பெண்கள் நாங்க.
பொங்குறோமா?
ஆமா,
அப்புறம் நீங்க பொங்குறீங்க, அவ எதுக்கு தூக்குல தொங்குறான்?
அட பாவிங்களா சார்.
ம்
உண்மையில ஆண்களுக்கு ஒரே ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேட்கிறேன் சார்.
ம் கேள் கேள்.
நீங்க நடுவர் தானே?
ம் ம்
நீங்க தானே ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறீங்க?
போச்சா?
கிடையாது கிடையாது.
அந்த உரமா அந்த உரமா ரெண்டு லட்சமா திரும்பி பாருங்க, என் கார் டயர் வெடிச்சிருக்கோம்.
உங்ககிட்ட தான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்படிதானே விழா கமிட்டியாளர் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஏன் என்ன ஸ்கேன் எடுக்க போறீங்களா?
ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்கல்ல, கொஞ்சம் நிமித்து உட்காருங்க சார். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், பட்டார் பட்டார் பட்டார்னு பதில் சொல்லுங்க. என் பேமெண்ட் ஒரு லட்சம் கொடுங்க, நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன் சார்.
ஆ
எடுத்துக்கோமா, பேனா எடுத்து எழுதிக்கோங்க சார்.
ம் ம்
ஆத்துக்காருன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
பட்டார்.
நீங்கள் என்ன படார் படான்னு சொல்ல சொன்னீங்க?
சார், ஆத்துக்காரினா என்ன அர்த்தம்னு படான்னு பதில் சொல்ல சொன்னேன்.
ம் சொல்லுங்க.
தெரியாதா? தயவுசெய்து பேனை எடுத்து எழுதிக்கோங்க. என்ன நடுவர், பேசாம ரெண்டு லட்சம் ரூபாய் எனக்கு கொடுங்க சார் அடுத்த வருஷம்.
கொஞ்சம் தள்ளி உங்ககிட்ட உதர்வேன். ம் ஆ
ரெடியா சார்? கம்பராமாயணத்தில் சொல்லாத ஒரு மிகப்பெரிய காப்பியத்தை ரெண்டே வரியில் இந்த மதுரை மண்ணில் விதைத்து விட்டு செல்கிறேன். என்னாச்சு சார்?
இல்லை, ரொம்ப உங்களை விதைக்காங்க, ரோடாக இருக்குது. ஆ ஆ
ஆத்துக்காரினா என்ன அர்த்தம் தெரியுமா? சிலப்பதிகாரத்தில் சொல்ல முடியாத காவியத்தை ரெண்டு வரியில சொல்றேங்க. ஆத்துக்காரினா என்ன அர்த்தம் தெரியுமா?
பேர் எடுத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு பாரு.
சொல்லட்டுமா சார்?
அந்த ஆத்துக்காரி எங்கே ஆற்றுல மீன் மீன் பிடிக்க போயிட்டாளா?
இல்ல இல்ல சொல்றேன் சார்.
ஆ
மொத்த திருக்குறள் எத்தனை திருக்குறள் இருக்குது? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளில் வள்ளுவன் சொல்லாத காதலை ரெண்டு பேர்ல சொல்றேங்க. ஆத்துக்காரினா என்ன அர்த்தம்னு.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்கா? எங்கள் வாத்தியார்லாம் வருவார் எட்டே முக்கால் ஆகிற முதல்ல எழுதலாம், ஆதி எழுதிக்கணும் போங்கடா, அவ்வளோதான் கிளம்புறான்.
ஆமா, அதனால அதான் வளராம இருக்கிறீங்க சார்.
ஏதாங்க நடத்திட்டு போயிட்டார். ம் ம் ம்
இப்ப ஆத்துக்காரினா என்ன அர்த்தம் தெரியுமா? சொன்னோன்னு என்னோட பெண்கள் எல்லாம் சும்மா
என்ன பெரிய கிழட்டு ஆத்துக்காரியார் போல வந்து தொலைய மாட்டேங்கிறாளே.
பெண்கள் கை தட்டுவாங்க சார், ஆண்களும் கை தட்டுவாங்க.
ஆமா
ஏன்னா நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அந்த அண்ணாலாம் என்னை பார்த்து.
ஆமா. இப்போ இப்போ எல்லாம் சிரிக்கிறாங்களே, ஒரு பாட்டி மட்டும் சிரிக்கல தெரியுமா?
ஆத்து ஆமா, ஏன்
சிரிச்சா பல்ச்சட்டுக்கள் விழுந்துடும்.
நல்லா அண்ணாஸ்வினி நீ தப்பிச்சுட்டேன்.
ம் ஆ ஏங்க அந்த ஆத்துக்காரி எந்த ஊரில் தான் இருக்கா?
ஆத்துக்காருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா சார்?
அவளுக்கு ஒரு மெயில் அனுப்பிவிடுங்க.
சொன்ன உடனே பெண்கள் கிளாப் வரும் நான் சொல்லியிருக்கேன் சார்.
ம்
ஆத்துக்காருன்னா என்ன அர்த்தம்
சார் நல்லா வந்து சேர்ந்தா ஆத்துக்காரி.
வரும் சார்?
ம்
ஆத்துக்காரின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
போச்சு, நீங்கள் அரை மணி நேரம் தொ துவண்டு தொங்க போகிறீங்க நீங்கள்.
ஆத்துக்காரின்னா என்ன அர்த்தம் தெரியுமா சார்?
விளக்கமாக இருக்கல வைமா, இன்னைக்கு சொல்லாமல் விடுறீங்க அப்படின்னு.
அவங்கெல்லாம் எடுக்கல, இப்ப சொல்றேன்.
ம் இல்லை, நான் நான் என்ன சொன்னேன், விளக்கமாக இரு, அதான் விளக்கமாக.
ஓ, இந்த இடத்துல இது தேவையில்ல. ஆத்துக்காரன்
ஏம்மா என்னம்மா ஒரு கொடுத்தது இருபத்தஞ்சி நிமிஷம், அதில் நாற்பத்தேழு நிமிஷம் ஆத்துக்காரியே வந்துட்டு போயிருக்கான்.
ஆத்து ஆத்துக்காரன்னா என்ன அர்த்தம் தெரியும்?
அவன் இன்னைக்கு என்கிட்ட அடி வராமல் போக மாட்டான் சொல்லிட்டேன். நல்ல ஆத்துக்காரியா.
புருஷன் கேட்ட உடனே பொண்டாட்டி நாங்க காப்பிய போட்டு ஆத்து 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 ஆத்துன்னு ஆத்தி குடிக்கிறோமேங்க, அதுக்கு பேரு தாங்க ஆத்துக்காரினே பேரு.
என்ன சோ சோவா தூக்கி வீட்டில் போடுங்க, மேடையெல்லாம் வருங்கண்ணே, கிளம்பு கிளம்பு.
சார் சார் பெண்கள்லாம் அப்படி நல்லா சிரிக்கிறாங்க, ஆண்கள் சிரிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
ம்
அண்ணா அண்ணா சிரிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
அவர் நினைக்கிறார், அப்பே சொன்னேன் கரகாட்டம் போடுவோம்னு, கேட்டிங்களா என்ன நொங்கு நொங்குன்னு ஏழு வாட்டி பிரிச்சிருப்பா.
ம்,
ம் ம் ம்
ஆண்களுக்கெல்லாம் ஒரே ஒரு டிப்ஸ் சொல்றேங்க. குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துருச்சு, வாய மூடடி அப்படின்னு சொல்லாதீங்க. எப்படி சொல்லணும் தெரியுமா?
பார்த்தீங்களா, உங்களுக்கு இப்படி பாடி லாங்குவேஜ் நடுவர் கிடைப்பானா? அற்ப விலையில் நான் ஒரு ஆள் தான் கிடைச்சிருக்கேன் உங்களுக்கு.
வாய மூடுடின்னு சொல்லாதீங்க சார்.
ம்
உன் இதழ்கள் மூடி இருக்கும் போது எவ்வளவு அழகாக இருக்கிறது அப்படி சொல்லுங்க சார். அப்புறமா அப்புறம் விழுப்புரம் தான்.
இது இது நடக்குதா சார்?
இப்படி சொ- ஆ.
இந்த அருண் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்தான். போன வருஷம் தான் கல்யாணம் ஆச்சு.
ஆ?
இன்னைக்கு ஒரு தலைப்பு, அண்ணன் ஊருக்கு போகிற மதுரைக்குன்னு சொல்லி காலை ஏழு முக்காலுக்கெல்லாம் புத்தகத்தை பெரட்டிருக்கான்.
சரி
நல்ல ஒரு பாயிண்ட் எடுப்போம்னு படக்குன்னு புத்தகத்தை பிடுங்கி வச்சுட்டு வெங்காயத்தை உரிங்க.
ஆ.
வெங்காயத்தை உரிச்சா
சார் இல்ல சார், நான் பெண்கள் சார்பா, ஒட்டுமொத்த பெண்கள் சார்பா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆண்களுக்கு பெண்களுக்கு இன்னைக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பெண்கள் ஆண்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க குற்றம் சொல்றீங்களே பெண்களை பார்த்து. ஒரு நாளைக்கு ஆண்கள் பெண்களை பார்த்து எத்தனை டீ போடுறாங்கக்கா? எடி என் துண்டு எடுத்துட்டு வாடி, எடி என் பேஸ்ட் எடுத்துட்டு வாடி, எடி என் டவுசர் எடுத்துட்டு வாடி, எத்தனை டீ போடுறீங்க? என்னைக்காவது ஒரு நாள் பெண்கள் நாங்க உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கும் போது இந்த காஃபி
எடுங்க. அம்மா, நீங்கெல்லாம் ஒரு மனுஷனம்மா. ஏன்னா உன்னை கடைசி இறக்கி விட்டுக்கு இப்படியா? ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல, ஒன்றும் பக்கத்தில் ஆஸ்பத்திரி கிளை தான்.
இல்ல சார்,
அதுக்கு தான் நம்ம நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது.
ஆஸ்பத்திரி
அதுக்கு தான் ஏதாவது பேச்சாளருக்கு ஒன்று ஆச்சுன்னா இங்கே ஃப்ரெண்டு எடுத்துக்கலாம்.
படுத்துக்கலாம் சார்.
படபடன்னு வருது.
என்னாச்சு சார்?
மேடம், இந்த கொஞ்சம் லைட் அடிங்க கீழே.
ஐயோ என்னாச்சு? என்ன தேடுறீங்க சார்? என்ன தேடுறீங்க?
என் கிட்னி கீழே கிடக்கான்னு பாருங்க.
கிட்னி வரைக்கும் போயிருச்சா
அது யார் நுரையீரல் யார் உங்கதா?
சார்? இங்க பித்த பை கிடக்குது சார்.
ஏமா பித்தப்பை அது கட்டப்பையில் ஓட்டாங்க வைமா. ஒரு பேச்சால விட்டு பேசுமான்னா இப்படி அந்த இடம் காப்பி.
சார் சொல்,
கல்லீரல் எங்கங்க? அதான் ஒரு பக்கம் இறக்கமாகவே இருக்கு.
கல்லீரல் அங்க இருக்கா சார்?
தம்பி நூற்றி எட்டு அடி ஒரு அடி படபட வரும்.
ஏன் சார்?
எல்லாம் இந்த இடம் உங்கள் வீட்டு இதாங்க.
ஆ சார் ஆ
பார்த்தீங்களா மரியாதை இருக்கா? பார்த்தீங்களா சார்? எங்களுக்கு மூலம் மேடையில் இருக்கா ஒரு நடுவருக்கு இருக்கா?
சார் ஆ ஆ
அன்னைக்கு டூர் டூர் போகிறேன். டூர் போகிறப்ப பேக்கெல்லாம் எடுத்து வச்சு லஞ்சு பேக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். வெளியே கட்டியிருந்த நாய்க்குட்டி, ஏம்மா அலமேலு அந்த நாயை கட்டிட்டியா? அது இவரை பார்த்துட்டு, அதைத்தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டிட்டேனே அந்த நாயை. மரியா இருக்கா?
சார் இல்ல சார், நான் உண்மையிலே குடும்பத்துக்குள்ள சண்டை வராம இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் நான் கொடுத்துட்டு போறேன் சார்.
இருக்கா மேடம்? ம் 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 ஆ கீழே ஒரு அம்மா நல்லா கூத்துடி, அவளுங்களே பேசிட்டு அவளுங்களே சிரிச்சுக்கிறாளுங்க.
ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு போறேன். ஆண்களுக்கெல்லாம் ஒரே ஒரு டிப்ஸ், இந்த இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, உங்க குடும்பத்துல சண்டை வராது, உடனே ரெண்டு குழந்தை பிறக்கும், நான் கேரண்டி.
ம் என்ன ஐயாவுக்கு எழுபத்தி மூணு வயசு, உடனே ரெண்டு குழந்தை. அவர் மிரண்டார். என்னையா ஒரு பெரிய மேஜிக்கா இருக்கு. அவர் மிரண்டு போயிட்டார். என்ன நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணி பதினாறு வருஷம் ஆச்சு, இதுலடா வித்தியாசமா இருக்கு அப்படின்னு. ம்
ஐயா ஒரு பேச்சுக்கு
பேச்சுக்கே ரெண்டு குழந்தைனா பார்த்துக்க, மூச்சுக்கு மூணு குழந்தை ஆகி போயிடும்.
அத்தாடி.
ம் பேச்சு மூச்செல்லாம் கிடப்பாரு.
ஏன்னா பேரணி மைன் ஒன்னா கொஞ்சிக்கிட்டு இருக்க முடியும். டே பேராண்டி மைனோட விளையாடுறா அப்படின்னு.
சார் நான் ஒரு டிப்ஸ் சார்,
போதுமா ஒன் டிப்ஸு. அவர் வாட்டுக்கு அமைதி உட்காந்து ரெண்டு குழந்தைன்னு அவர் பேதலிச்சு போயிட்டார்.
ஆண்களுக்கு ஒரு டிப்ஸ் நல்லா கேட்டுக்கோங்களேன்.
ஆமாம். ம்
குடும்பத்துல சண்டை வருது, நீங்க உடனே வெளியே கிளம்பி போக வேண்டாம். இதெல்லாம் பழைய ஜோக்கு, பழைய காமெடி.
இப்போ சண் சண்டை வராமல் என்ன செய்யும்? எழுபத்தி மூணு வயசுல குழந்தை வந்து சண்டை வரும்.
ஒரே ஒரு நச்சுன்னு இந்த பாயிண்ட சொல்றேன். அண்ணன் உத்து கேட்கிறாரு பாருங்க இந்த பாயிண்ட.
ஆமாம், அவர் எல்லாத்தையும் உத்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. வந்தோன்னு ஹலோ மைக் செக்அப் பண்ணி அதுவே
யாரெல்லாம் மனைவிய எட்டு செகண்ட் கெட்டி பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு எண்பது சதவீதம் நோயே வராதுன்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க சார் ஒரு ஆய்வு அறிக்கையில.
ம் இதென்ன பெருசாக பேசுறீங்க?
என்ன சார்,
எட்டு செகண்ட் கட்டி பிடிச்சா
மனைவியை கட்டி பிடிச்சா எண்பது செகண்ட் நோய் நோயே வராது சார், எண்பது சதவீதம்.
சயின்ஸில் ஐயா எல்லாம் நாலு மணி நேரம் கட்டி பிடிச்சாரு.
ஆமா சார்.
எழுத்து வீட்டுக்காரர் அறுவாரோட வந்துட்டானே,
அவர் எங்க வராப்ல?
அப்புறம் அவன் சம்சாரத்தை கட்டி பிடிச்சா
அத்தாடி
கொஞ்சம் கொஞ்சமாக போ, கொஞ்சம் கொஞ்சமாக, ஒன்றும் பதட்ட வேணாம். ம் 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 ஆ ஆ
சார், மனைவிய எந்த அளவு நேசிக்கணும் தெரியுமா சார்? அதாவது உங்களுடைய மாமிய மாமியார் மாமியார் மாமனார் சொல்லணும், ஆஹா நம்ம பொண்ணை இவ்வளவு அழகா பத்திரமா பாத்துக்கிடுறானே, நம்ம ரெண்டாவது பொண்ணையும் இவனுக்கே கட்டி கொடுத்துற அளவுக்கு நீங்க மனைவியை நேசிக்கணும் சார். ஒரே ஒரு விஷயம் சொல்லி நேரத்தின் அருமை கருதி முடிச்சுக்கிடுங்க. இவங்கெல்லாம் அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரை என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? பெண் புத்தி புன் பின் புத்தி, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்றாங்க. அது அப்படி கிடையாதுங்க. உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? பின்னால வரக்கூடியதை முன்னாலேயே யோசித்து செய்பவள் பெண் என்ற காரணத்தினாலதான் பெண் புத்தி பின் புத்தின்னு சொன்னாங்க. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அது அப்படி இல்லைங்க. நல்லவை ஆவதும் பெண்ணாலே, தீயவை அழிவதும் பெண்ணாலே. அதுதான் சரியான விளக்கம். பத்து மாசம் வயிற்றுல சுமக்கிறதுன்னு ஈஸியா சொல்றீங்க, மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி வச்சிருவீங்கன்னு சொல்றீங்க. அது அப்படி கிடையாதுங்க. பத்து மாசம் வயிற்றுல சுமக்கிறது சாதாரண விஷயமா? ஒரு ஒரு பெண் ஒரு குழந்தையை முதலாவது மாதத்தில் வாந்தியும், இரண்டாவது மாதத்தில் மயக்கமும், மூன்றாவது மாதத்தில் மகிழ்ச்சியும், நான்காவது மாதத்தில் தலைவலியும், ஐந்தாவது மாதத்தில் வயிற்று வலியும், ஆறாவது மாதத்தில் இடுப்பு வலியும், ஏழாவது மாதத்தில் வளையல் ஒளியும், எட்டாவது மாதத்தில் சோர்வும், ஒன்பதாவது மாதத்தில் பயமும், பத்தாவது மாதத்தில் மறுபிறவிடன் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் ஒவ்வொரு பெண்ணும் அந்த முத்து மாரியம்மனுக்கு சமம் அப்படின்னு சொன்னா இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா சார்? ஆண் குழந்தைகள் அன்பாக இருக்குங்க, ஆனா பெண் குழந்தைகள் தான் இன்னொரு அம்மாவாக இருக்கும் அப்படின்ட்டு சொன்னா, கடவுளிடம் வேண்டினால் ஆண் குழந்தை பிறக்கும், கடவுளிடம் வேண்டினால் ஆண் குழந்தை பிறக்கும். ஆனா அந்த கடவுளே வேண்டும் என்று சொன்னால் தான் என்னுடைய பெண் குழந்தைகள் பிறக்கும் அப்படின்ட்டு சொன்னா, பொம்பளை பிள்ளைன்னு ஒண்ணு பெத்த பெற்றோர்களுக்கு சொல்றேன், முதியோர் இல்லம் அப்படிங்கிறதே கிடையாதுங்க. பெண் என்பவள் யார்? இன்னைக்கெல்லாம் ஆண்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றாங்க, மாரடைப்பால செத்த ஆண்களை விட மாரடைப்பால செத்த ஆண்களின் எண்ணிக்கை தான் இன்னைக்கு அதிகமா இருக்குது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மீனவன் தண்ணியில சாகுறான், விவசாயி தண்ணி இல்லாம சாகுறான், மீதி இருக்கிறவன் தண்ணி அடிச்சே சாகுறானா. ஆனா ஒரு ஆண் இல்லாம ஒரு பெண் வாழ்ந்துடலாம். ஏன்னா பெண்ணுக்கு தன்னம்பிக்கை அதிகம். பெண் இல்லாம ஆண்களால வாழவே முடியாதுங்க. ஏன்னா ஆண்களுடைய தன்னம்பிக்கையே பெண்தான் என்ற காரணம் பெண் என்ற சாமியை வணங்குவோம், பெண்மையை போற்றுவோம், பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்று சொன்னான் முண்டாசு கவிஞன் பாரதி. அப்படிப்பட்ட பாரதியோட வைர வரிகளை தொட்டி வழங்கி பெண்ணே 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 நீங்கள் தீர்ப்பு வழங்க வேண்டும்.
ஏன் வழங்கிட்டு கூட போயிருங்க. ஏமா ஒரு நடுவர் வச்சு வழங்க வேண்டும். இப்படி அங்கே ஒரு ஆர்டரு.
வழங்கவி இல்லாட்டி நானும் க மதுரை கண்ணகி மாரி சாவ விட்டுருவேன். அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். வழங்க
நீங்கள் சாவை விடுங்க, கோழியை விடுங்க, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருப்போம்.
வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு மணக்க மணக்க ரசித்த மதுரை மக்களை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தங்கங்களே.